தமிழக ஆளுநர் RNRavi Delhi பயணம் மேற்கொண்டிருக்கிறார். குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்த நிலையில கடந்த முறை வாங்கிய தீர்ப்பு என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுது. ஆளுநருக்கு உண்டான அதிகாரம், 10 மசோதா மீதான நடவடிக்கைகள் மற்றும் தமிழக முதல்வரே வேந்தராக செயல்பட உள்ளிட்ட பல்வேறு தீர்ப்புகள் ஆளுநருக்கு எதிராக வந்தது பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் அதற்கு பிறகு ஆளுநர் பங்கேற்ற நிகழ்ச்சியில கூட ஜெய் ஸ்ரீராம் கோஷம் போட்டது கூட சர்ச்சை ஏற்பட்டது. அது மிக முக்கியமாக எதிர்கட்சியை தெரிவிக்கும் போது ஆளுநர் செல்லும் விரக்தியில் பல்வேறு இடங்களில் தன்னை அறியாமல் பேசி வருகிறார் என்ற ஒரு கருத்தை கூட பதிவு செய்தார்கள். இந்த நிலையில் ஆளுநர் அவர்கள் குறிப்பாக டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அமித்ஷா உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்திக்க இருப்பதாக தகவல் இருக்கிறது. குறிப்பாக தமிழக ஆளுநர் மாற்றப்படுவாரா, அவருக்கு பதிலாக வேற யார் வருவார் எதிர்பார்ப்பு கூடியிருக்கு. இந்த போது தமிழகத்துடைய பல்வேறு நிகழ்வு குறித்தும் மற்றும் ஏற்கனவே அமைச்சர் பொன்முடி அவர்கள் பெண்களை பற்றி பேசிய மிக முக்கியமான வார்த்தை பரபரப்பாக பேசப்பட்டது. அது குறித்து கூட அவர் பங்கேற்ற நிகழ்வில் பெண்களை தவறாக பேசும் சில அமைச்சர்கள் என சூசகமாக தெரிவித்திருந்தார். அது தொடர்பாக கூட அவர் அங்கு எடுத்துரைப்பாரா ஒரு கேள்வியானது முன்வந்திருக்கிறது. இருந்த போதிலும் தமிழகத்தில் ஆளுநர் மாற்றப்படுவார் என்ற ஒரு கேள்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இன்று ஆளுநர் டெல்லி பயணம் மேற்கொண்டிருப்பது மிக முக்கிய நிகழ்வாக. அதுவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க இருப்பதாகவும் அவரிடம் ஆலோசனை மேற்கொண்டிருப்பதாகவும் இந்த தகவல் வெளியாக இருக்கிறது.